வணக்கம் டாக்டர் வணக்கம் சார் இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பொதுவான வியாதியை பத்தி பேச சுகர் வியாதினா வணக்கம் சார் சொன்ன மாதிரி டயபெட்டிஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரத்தத்துல உள்ள சர்க்கரையோட அளவு வந்து அதிகப்படியா இருக்கும் அதாவது நார்மல் ரேஞ்சை தாண்டி எப்பயுமே வந்து அதிகமாக இருக்கிறது தான் வந்து நம்ம டயபெட்டிஸ் சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அதாவது நம்ம உடல்ல வந்து கணயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கன் இருக்கு சோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இன்சுலின் லெவல வந்து செக்ரீட் பண்ணும் சோ அந்த மாதிரி அது நார்மலாவே வந்து நம்மளுக்கு செக்ரேட் ஆகும் சோ இதை தாண்டி அதோட அளவு கம்மியா சொறக்குது இல்ல சொரக்கவே மாட்டிக்கிது அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு டயபெட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனே வந்து வர ஆரம்பிக்கும் ஸோ இன்சுலின் சொறந்துதான் நம்மளோட சர்க்கரையோட அளவை வந்து கம்மிப்படுத்தும் இன்சுலின் சுரக்கவே இல்லை அப்படின்னா சர்க்கரை அளவு எப்பயுமே வந்து அதிகமா இருந்துட்டே இருக்கு இது வரைக்கும் சர்க்கரை நோய முற்றிலும் குணப்படுத்துவதற்கான மருந்து எங்கேயுமே கண்டுபிடிக்க முடிய அப்படின்னு சொல்றாங்க நான் என்ன கேக்குறேன்னா இந்த மருத்துவ உலகத்துல இந்த சர்க்கரை வியாதிக்கு இந்த டயாபிட்டிஸ் கிளியர் பண்றதுக்கு நெக்ஸ்ட் டெவலப்மென்ட் ஏதாவது இருக்கா கண்டிப்பா இருக்கு சார் CCRAS அதாவது சென்ட்ரல் கவுன்சிலிங் ரிசர்ச் இன் ஆயுர்வேதா சயின்சஸ்ல 25 இயர்ஸ் ஆ நிறைய டாக்டர்ஸ் நால ரிசர்ச் பண்ணி இந்த ஆயுஷ் 82 டேப்லெட் வந்து கொண்டு வந்திருக்கோம் அது மட்டும் இல்லாம இந்த சக்கரை நோயை முழுமையா வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஆயுஷ் எயிட்டி டூக்கு என்ஆர்டிசி அதாவது நேஷனல் ரிசர்ச் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இந்த சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க இப்படி எல்லா சர்டிபிகேட்டும் பெற்றது என்ஆர்டிசி அதே போல சிசிஆர்ஏஎஸ் இதோட சர்டிஃபிகேட் எல்லாமே பெற்று நம்ம சக்கர நோயை முழுமையாக வந்து கட்டுப்படுத்தக்கூடியதான் நம்ம ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட் இனி சர்க்கரை நோய் கண்டு கவலை வேண்டாம் இந்திய அரசாங்கத்தின் சிசிஆர்ஏஎஸ் சென்ட்ரல் கவுன்சில் பார் ரிசர்ச் இன் ஆயுர்வேதிக் சயின்ஸ் மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே மாத்திரை ஆயுஷ் எயிட்டி ஒரு மாத்திரையின் விலை ஐந்து ரூபாய் மட்டுமே நோ சைடு எஃபெக்ட் உடனே ஆர்டர் செய்யுங்கள் இப்ப நீங்க இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கின்றத காலர்ஸ் பாத்துட்டாங்களே அவங்களுடைய கேள்வி உங்கள்ட்ட கேட்கணும் ஆசைப்படுவாங்க பதில் உங்கள்ட்ட நிறைய கொட்டி கிடக்கு வணக்கம் சார் என்னோட வயசு ஐம்பத்தாறு ஓகே கிட்டத்தட்ட இந்த சுகர் ஒரு ரெண்டு வருஷமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன் ஓகே இப்போ ரீசன்ட்டா எடுத்து பார்த்தா வந்துட்டு 350 ன்னு இருக்குது ஓகே இன்னொரு பிரச்சனை என்ன மேடம் இந்த புண்ணு ஒண்ணு வந்துச்சு அது ரொம்ப நாளா ஆறவே இல்ல டாக்டர் என்னன்னுமா மருந்துலாம் போட்டு பார்த்தேன் எதுவும் சரியாகல இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு வழி இருக்கா இப்ப நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லும் போது கால்ல இடிச்சுப்பாங்க பைக்லயோ இல்ல விழுந்துருவாங்க கீழே கல்லோ ஏதோ குத்தி இருக்கும் சோ அந்த புண்ணு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு பெருசாயிட்டே இருக்கும் சரியாகாது சோ இதுதான் வந்து டயபெட்டிக் ஊண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் ஆஹ் என்னன்னா அவங்களோட பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரையோட அளவு பார்த்தோம்னா அதிகமாவே இருக்கும் காலர் சொன்ன மாதிரி மூணுத்தொம்பது நானூறு இந்த மாதிரியே இருக்கும் சோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டாங்க வெறும் புண்ணுக்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருப்பாங்க சோ அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து அதிகமாவே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா புண்ணு ஆறாது மருந்துகள் எடுத்து நம்மளுக்கு பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து கம்மி பண்ணும் தான் ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளுக்கு புண்ணும் வந்து சரியாக ஆரம்பிக்கும் கண்டிப்பா ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட் எடுத்துக்கும் போது நம்மளோட சர்க்கரை அளவு படிப்படியா வந்து நார்மல் ரேஞ்சுக்கு வர ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட சர்க்கரை அளவு கம்மி ஆகும் நம்மளோட புண்ணும் வந்து சரியாயிட்டே வர ஆரம்பிச்சிடும் புரிஞ்சது கண்டிப்பா எடுக்கலாம் சார் எடுக்கும் போது நம்மளோட சுகர் லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்கா கம்மியாக ஆரம்பிச்சிடும் இந்த டேப்லெட்ல வித சைட் எஃபெக்டும் கிடையாது வந்து மூலிகை மூலமா தான் தயாரிக்கப்பட்டது கண்டிப்பா வராது என் பேர் செந்தில் வேணா நான் ஒரு பிசினஸ் மேன் என் பிசினஸ் விஷயமா நான் தமிழ்நாடு முழுக்க முழுக்கா இருப்பேன் இப்படி ஒரு நாள் டிராவல் பண்ணும்போது சரி என்னடா மயக்கம் சரி நம்ம தான் சரியான சாப்பிட்றது இல்லையே அதனால் அந்த மயக்கமோன்னு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன் அப்போ தான் நேராக ஹாஸ்பிட்டல் போய் என் பாடி செக்கப் பண்ணேன் அப்போ டாக்டர் சொன்னார் உங்களுக்கு சுகர் வந்திருக்குன்னார் அதுக்கான மெடிசன் நாங்கள் தரணும் அதை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னார் அவங்க கொடுத்த மெடிசனை நான் தவறாமல் சாப்பிட்டுட்டு வந்தேன் சுகர் லெவல் குடிக்க தவிர குறையவே இல்லை சரி குறையில என்ன பண்ணான்னு நானும் டாக்டரை மாற்றி பார்த்தேன் ஹாஸ்பிட்டலில் மாற்றி பார்த்தேன் ஆனால் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை நாளுக்கு நாள் என் உடம்பு ரொம்ப ஆயிடுச்சு இந்த சுச்சுவேஷன் தான் என்ன பிஸ்னஸ் ஃபீல்டனோட உள்ள ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஆயுஷ் எயிட் டூ ஆத்வேத்ங்கிற டேப்லெட்டை எனக்கு ரெஃபர் பண்ணுறேன் நானும் நம்ம உடம்புக்கு தான் எல்லா மாதிரி கேட்க மாட்டேங்குது இது என்ன பெருசாக செஞ்சுருப்போம் சொல்லி ஒரு அரை மனசோட ஆர்டர் பண்ணி வாங்கினேன் வாங்கி பார்த்துருந்தும் தெரியுது இதில் அந்த மத்திய அரசாங்கத்தோட ஆயுஷ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன் ஒரு மத்திய அரசாங்கமே ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குதுன்னா அந்த ப்ராடக்ட் எவ்வளோ பாதுகாப்பு இருக்குன்னு தெரியுமா அந்த பாதுகாப்புல எனக்கு பயங்கர நம்பிக்கை வந்துச்சு நானும் மிஸ் பண்ணாமல் மூணு வேலையும் இந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டேன் அப்பதான் என் பாடியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது முன்னூறுக்கு மேலே இருந்த என்னோட சுகர் லெவல் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சது முன்ன மாதிரி எனக்கு ஸ்வெட்டிங் அதிகம் வர்றதில்லை யூரின் அடிக்கடி வர்றதில்ல ரொம்ப ஃப்ரீயாக நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் லாஸ்ட் வீக் என் உடம்பு போய் செக் பண்ணேன் என்ன ஆச்சரியம் ஏற்கனவே முன்னூறு சொன்னேன் இல்லையா

நான் உங்கள்ட்ட சொல்லுவேன் ஒரு விஷயம் நீங்க செய்யணும் நாலு விஷயம் என்ன ஒன்று இந்த ஆயுஷ் எயிட்டி டூ ஆயுர்வேதிகளை செய்யப்பட்டது ரெண்டு இந்த ஆயுஷ் எயிட்டி சாப்பிட்றதுக்கு நீங்க பத்திய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது மூணு அரசாங்கத்தையோட ஜிஎம்பி சர்டிபிகேட் வாங்கினது நாலாவது பைசா ரொம்ப கம்மி சரி நாலு விஷயம் நான் சொல்லிட்டு இல்லை நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் கீழ்காணும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வீட்டுக்கு மருந்தை வரவழைங்கள்